அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் முக்கியமான பதிவு தான். பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் திண்டாட்டம் இல்லாமல் இருப்பதற்கு நம்மளுடைய ஜாதகத்தில் அனுகிரகம் இருக்கிறதா அப்படிங்கிறத எப்படி கண்டுபிடிப்பீங்க? கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு வழி வந்து ஜோதிட சாஸ்திரத்துல இருக்கும், இல்லாமலாம் இருக்காது. அப்ப ஜோதிட சாஸ்திரத்துல எப்பயுமே பாதசாரம் என்பது மிக மிக முக்கியமானது. அந்த பாதசாரத்தை வந்து எந்த ஒரு மனிதன் தெளிவாக தன்னுடைய ஒவ்வொரு கிரகமும் எந்த நட்சத்திரத்தில் எத்தனாவது பாதத்தில் இருக்கிறது என்பதை கண்டிப்பாக தெரிந்து கொள்ளணும். அப்படி தெரிந்து கொள்ளும் போதுதான் நம்மளுடைய இந்த காரத்துவங்கள் வந்து உயிர்காரத்துவத்தில் இருக்கிறதா அல்லது விருத்தி, உயிர் உயிர் பிளஸ் விருத்தி, பொருள் பிளஸ் பிளஸ் வந்து என்ன சொன்னா சொத்து, இந்த நாலு பாதத்தோடைய அமைப்பு அப்படித்தான். அப்ப எல்லா மனிதனுமே உயிர்காரகத்தில் அதிகமான பாதசாரங்கள் போயிருந்தா, அதிகமான கிரகங்கள் உயிர்காரகத்துல ஒண்ணு மூணு பாதங்கள் தான் உயிர்காரகம். இந்த காரகத்துவத்தில் போய் வந்து உட்கார்ந்திருந்தா உட்கார்ந்திருந்தாங்கன்னா அவர்கள் சந்தோஷத்தை அனுபவிக்க பிறந்தவர், ஹாப்பி. அப்ப அந்த ஹாப்பி அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்றாங்கன்னா வந்து லைஃப்ல வந்து என்டர்டைன்மெண்ட், உயிர்காரகம் சார்ந்த அக வாழ்க்கையை வந்து சந்தோஷமாக வாழ பிறந்தவர். இது கணக்கு போடணும். மொத்தம் ஒன்பது கிரகம் தானே. ஒன்பது கிரகத்துல வந்து எந்த இது வந்து ஒண்ணு மூணுல இருக்குது, எந்த இது வந்து ரெண்டு நாலுல இருக்குது, இவ்வளவுதான். இதை தெரிஞ்சுக்கிட்டாச்சுன்னா இதுல வந்து நமக்கு வந்து என்ன செய்யணும்னா அதிகம் எவ்வளவு அப்படின்னு பார்க்கணும். அப்ப கடைசி வரைக்கும் வந்து ஓட்டம், நடை, பொருளாதாரம், பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் அனைத்தையும் ஆஹ் ஒரு மனுஷன் பொருளாதாரம் வேணும்னா வந்து அலைச்சல் பண்ணித்தான். பொருளாதாரத்திற்கு வந்து அலைச்சல், வேகம், டைம் வந்து என்ன சொல்றான்னா வந்து வேகமாக நடை போடணும். ஆஹ் ஒரு நம்ம வந்து பொருளாதாரம் வந்து ஒரு மனிதனுக்கு வருதுன்னா வந்து நிம்மதியெல்லாம் இருக்க விட மாட்டாங்க. ஏதாவது ஒண்ணு வந்துட்டு தான் இருக்கும். அதெல்லாம் நம்ம பேஸ் பண்ணணும். அப் அப்படி பேஸ் பண்ணிட்டு இருக்கோம்னா நம்மளே தெரிந்து கொள்ளலாம். நமக்கு அதிகமான கிரகங்கள் ரெண்டு நாலு பாதங்களில் இருக்கிறது அப்படிங்கிறத நீங்க எதிர்பார்க்கலாம். அதே சமயத்தில் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து உயிர்காரகத்தில் வந்து ஒன்று மூணு பாதங்களில் இருந்தால் நம்ம வந்து குடும்பம், குடும்பம் சார்ந்த என்டர்டெயின்மெண்ட்டு, குழந்தைகளை வளர்க்கிறது, குழந்தைகளுக்காக ரொம்ப வந்து நம்ம செயல்பாடுகள் வைத்துக் கொள்வது, வீட்டுகள் வீட்டில் வந்து அதிகமான ஸ்பெண்ட் பண்ண முடியும்.
இதை பாதசாரத்தை வச்சுதான் பார்க்கணும். அந்த விதத்தில் வந்து என்ன சொல்றான்னா, உங்களுடைய கிரகங்கள் முதல்ல இருந்து எடுங்க. உங்களுடைய லக்கணம், லக்கணம் என்பதை விட்டுருங்க. லக்கணம் என்பது விட்டுருங்க. ஏன்னா லக்கணத்தை வந்து எல்லாருமே எங்களுடைய முன்னோர்கள் சொல்லி கொடுத்தபடி ஆணாக இருந்தால் ஒன்று மூணு தான், பெண்ணாக இருந்தால் ரெண்டு நாலு தான். இதை நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க. ஆணாக பெண்ணாக இருந்தால் எப்பயுமே பொருளாதாரத்தை எய்ம் பண்ணி தான் வீட்டில் இருப்பார். பொருளாதாரத்தை வந்து கணவனிடம் வந்து எனக்கு இவ்வளவு செலவாச்சு அதை கொடுங்க அப்படின்னு கேட்குற அளவுல தான் இருப்பார். அப்ப ஆண் வந்து என்ன செய்வான்னா, உயிர், தன்னுடைய உயிரை, உயிரான மனைவியையும் உயிரான குழந்தைகளையும் தன்னுடைய உயிரான தாய் தகப்பனையும் காக்க வேண்டும் என்பதற்காக அவனுடைய எண்ணங்கள் வந்து அந்த ஒண்ணு மூணு பாதத்தில் வந்து நம்ம அமைக்கணும். எல்லாரும் சொல்லுவாங்க, நிறைய பேர் வந்து தப்பு தப்பாக லக்கணம் போட்டு அப்படி இப்படின்னு சொல்றாங்க. அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. நம்ம முன்னோர்கள் சொன்னது வந்து கரெக்டான வழியில சொல்லியிருக்காங்க. அதுல எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. அப்ப முதல்ல வந்து லக்கணத்தை விட்டுருங்க. சூரியன். இந்த சூரியன் என்று சொல்லக்கூடிய ஆத்மகாரகன் எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறாரோ அதில் வந்து ஒன்று மூணுல இருந்தாங்கன்னா உயிர்காரகம், ரெண்டு நாலுல இருந்தது என்று சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் போராளி. போராளின்னா வந்து நீங்க ரன்னிங் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதுக்கடுத்து சந்திரன். சந்திரன் வந்து என்ன சொன்னா ஒன்று மூணில் இருந்தால் கொஞ்சம் என்டர்டெயின்மெண்ட் இருக்கும். ரெண்டு நாள்ல இருந்ததுன்னா சக்கரம் சுத்தி கொண்டே இருக்கும். செவ்வாய், செவ்வாய் என்று சொல்லக்கூடியவர்கள் வந்து செவ்வாய் என்று சொல்லக்கூடியவர்கள் செவ்வாய் என்று சொல்லக்கூடிய அந்த கிரகம் ஒன்று மூணு பாதங்களில் இருந்தால் உயிர்காரகம் நன்றாக இருக்கும். ரெண்டு நாள்ல இருந்ததுன்னா என்ன பொருள் காரகத்துல தான் நீங்க வந்து அந்த செவ்வாயும் உங்களை சுத்த விடுவார். அதற்கடுத்து புதன். புதன் வந்து உயிர்காரகத்தில் இருக்கிறாரா பொருள் காரகத்தில் இருக்கிறாரா அப்படின்னு பார்க்கும்போது அதுவும் ஒன்று மூணுல இருந்தா உயிர்காரகம் கொஞ்சம் ஹாப்பினஸ்ஸா இருக்கும். இல்லைன்னா நண்பர்கள், அந்த புதன் வந்து என்ன சொன்னான்னா உயிர்காரகம் என்று சொல்லக்கூடிய ஒண்ணு மூணுல இருந்தார்னு வைங்க. இப்ப என்னை பொறுத்தவரை எனக்கெல்லாம் புதன் வந்து என்ன சொன்னான்னா வந்து எதுல இருக்கிறாரு, ரெண்டு ரெண்டுல இருக்கிறாரு. அப்ப அந்த அந்த புதன் என்ன செய்வார்னா பொருளாதாரத்தை சார்ந்து தான் அவர் இழுத்துட்டு போவார். ஏன்னா அம்சத்துல போய் பாருங்க, ஒண்ணு எங்க நிக்கும், மண்ணுல நிக்கும், மண்ணுல நிக்கும். ரெண்டாம் பாதம் என்று சொன்னால் எந்த எந்த நட்சத்திரத்தின் ரெண்டாம் பாதமும் ரெண்டு ரெண்டு என்று சொல்லக்கூடிய ரிஷபம். அதற்கடுத்து என்ன சொல்றான்னா வந்து ரெண்டு என்று சொல்லக்கூடிய கன்னி கன்னி. அதற்கடுத்து என்ன சொல்றான்னா மகரத்துல தான் நிற்கும், மண் வீட்டுல தான் நிற்கும். ரெண்டு என்று சொன்னாலே மகரம் ம மகரம், ரிஷபம், கன்னி இந்த இதுல தான் இருக்கும். ஏன்னா இந்த மகரம் மண் என்பது உழைப்பு, இவனுக்கு உழைப்பு தான் விதி. அப்ப இந்த புதனுடைய ஆதிபத்தி புதன் புதன் என்று சொல்லக்கூடிய கிரகம் எனக்கெல்லாம் வந்து ஆஹ் ரெண்டாம் பாதத்தில் உட்கார்ந்துருக்கு. அந்த ரெண்டாம் பாதத்துல போய் உட்கார்ந்துருக்கிறதுனால, மண் வீட்டுல உட்கார்ந்துருக்கிறதுனால அந்த புதன் என்ன சொன்னான்னா அடிச்சு பத்துற வேலையை தான் பார்த்துட்டு இருக்காரு. இன்னைக்கு வரைக்கும் அடிச்சு பத்துற வேலை தான். இப்போ வரைக்கும் நான் பேசிட்டு இருக்கும்போது என்ன வந்து என்ன சொல்றேன்னா ஒரு ஃப்ரீனஸ்ஸாக, ஃப்ரீ மைண்டாக ஒரு வேலையை முடிச்சு குரியர் அனுப்பணும். குரியர் அனுப்பி முடிச்சோடனே அடுத்த செகண்ட் உட்காந்துருச்சு. இதைத்தான் அவர் கொடுப்பார், அந்த வேலையை தான் அவர் செய்வார். அவர் என்டர்டெயின்மெண்ட்டே கொடுக்கல. சரி, சரியான நட்பு கிடைக்குமான்னா சரியான நட்பெல்லாம் கிடைக்காது. இன்னைக்கு வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு வந்து உற்ற நண்பர்கள் எவனுமே கிடையாது, எவனுமே கிடையாது. ஏன்னா அந்த புதன் ரெட்டப்பட ராசியில போய் ரெட்டப்பட நட்சத்திரத்துல போய் உட்காந்துட்டாரு, ரெண்டாவதுல உட்காந்துட்டாரு. ரெண்டாவதுல உட்காந்து எவன் நம்மள நட்புக்கு வருவான்? வரமாட்டான். நானும் எனக்கு அது ஒத்து போகிறத ஒத்து போகக்கூடிய மனநிலை இல்லை. அதனால நான் அதை பெருசா எடுத்துக்கிறது கிடையாது. அதே சமயத்துல வந்து என்ன சொல்றான்னா குரு என்று புத அதுக்கடுத்த கிரகம் என்ன சொன்னா குரு. இந்த குரு ஒத்தப்படையில இருக்காரா ரெட்டைப்படையில இருக்காரா அப்படின்னு பார்க்கணும். அப்ப இரட்டைப்படையில் இருந்தால் கோவில் கோவில் சார்ந்த ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களில் வந்து நம்ம பொருளாதாரத்தை இழக்க வேண்டும். இழந்துதான் அங்கிருந்து வந்து என்ன சொன்ன வெற்றியை பெற முடியும். ஒற்றைப்படையில இருந்தா இவன் போய் கும்பிட்டாலே வந்து என்ன சொன்ன உங்களுடைய ஒன்பது கூடிய பாக்கியஸ்தானாதிபதி ஒன்பது கூடிய பாக்கியஸ்தானாதிபதி தானே எல்லா விதத்திற்கும் ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய ஆன்மீகம் போன்ற தத்துவார்த்த விதிகளுக்கு உங்களுக்கு யார் வந்து காரத்துவம்னா ஒன்பது குடையவன் தான். இந்த ஒன்பது குடையவன் ஒற்றைப்படை ராசியில் இருந்தால் தெய்வம் உங்களுக்கு நூறு பெர்சன்ட் அனுகிரகம் செஞ்சிரும். ஏன்னா உயிர்காரகத்தில் இருக்கு. அதே ரெட்டப்படை இருந்தாங்கன்னா நீங்க துட்டு கொடுத்து தான் அங்கிருந்து வந்து அரு அருளை வாங்கணும், துட்டு கொடுத்து அருளை வாங்கணும். இதை தெரியாமல் தான் எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, நீ கொடுத்து அருளை வாங்க வேண்டியிருக்கிறதா இல்ல கொடுக்காமலே அருளை வாங்கணும். கொடுக்காமலே அருளை வாங்கினா ஈஸியா கிடைச்சிரும். நம்ம கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. கொடுத்துத்தான் அருளை வாங்க வேண்டும் என்று சொன்னால் ரெண்டு நாலு ரெண்டு நாலு பாதங்களில் தான் இருக்கும். அது நம்ம விதி. இதெல்லாம் நான் ரொம்ப வந்து என்ன சார் ஒன்பது குடையவன் ஒன்பது குடையவன் என்று சொல்லக்கூடிய கிரகம் என்னுடைய ஜாதகத்தில் வந்து என்ன சார் ரெண்டு ரெண்டாவது ஆதிபத்தியத்துல அந்த ரெண்டாவது பாதத்தில் உட்கார்ந்துருக்கிறதுனால இன்று வரை கோவில் ஆஹ் அது சார்ந்த விஷயங்களுக்கு காலையில போய் அந்த ஆன்மீகம் சார்ந்த விஷயத்திற்கெல்லாம் வந்து கையில இருந்து சரு சரு சருன்னு போயிட்டே இருக்கும்.
அதனால் என்னென்ன வந்து என்ன சொன்னா விதைக்கிறோம், அதை விதைத்தால்தான் அது வருங்கிறத நீங்க எல்லாருமே தெரிஞ்சுக்கிடணும். விதைக்காம வராது. சில பேர் என்ன செய்வாங்க, சும்மா கோயிலுக்கு போய் அரை மணி நேரம் போய் நின்றுட்டு என்ன சொல்லுவான், என்ன என்ன செய்வான்னா அந்த தெய்வத்தை கும்பிடுவான். அவனுக்கு ஒன்பது குடையவன் வந்து ஒண்ணு மூணு காரத்துவத்தில் இருக்கும், ஒன்னாம் பாதத்திலேயே அல்லது மூணாம் பாதத்திலேயே இருக்கும். இருந்துருச்சுன்னா அவனுக்கு தெய்வ அருள் வந்து சீக்கிரமாக கிடைக்கும். இதை வந்து நம்ம புரிஞ்சுக்கிடாம தான் தெய்வம் எனக்கு கொடுக்கும். நீங்க உண்டியில காசு போடுங்க, அவன் உண்டியில காசு போடாம இருந்துச்சுன்னா அவனுக்கு கடவுள் கடாட்சம் கிடைக்கும். நீங்க உண்டியில காசு போடுங்க, அதுக்கு ஈக்குவலான பலனை அவர் தருவார். இது என்னுடைய நான் கோவிலுக்கு சென்ற காலத்திலிருந்து நானும் பார்க்கிறேன். நான் பையன் சோட்டானிக்கரைக்கு வந்து ஒரு நிறையா நாள் பௌர்ணமி போயிருந்தேன். இப்போ வந்து ஒரு குறிப்பிட்ட மூணாவது சுத்து ஏழரை ஓடும் போது நம்ம கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதுனால இரவு பயணங்களை நான் வைத்துக் கொள்வதில்லை. ஏன்னா இன்னும் ஒரு ஆறு ஏழு மாசத்துக்கு இரவு பயணம் நம்ம வைக்கக்கூடாது, ஏன்னா படக்குன்னு வந்து எதுலையாச்சும் தட்டி எடுத்து விட்டுருவோம் அப்படின்ட்டு நம்ம செய்யலாம். ஆனால் அந்த கோவிலுக்கு போன காலத்துல ரெண்டாயிரம் ரூபா நல்லா என்ன சொன்னா ஐம்பது ரூபா நோட்டு நூறு ரூபா நோட்டு மாத்தி வச்சுட்டு போவாங்க. பூசாரி முதல் கொண்டு அங்க வேலை பார்க்குற யானைப்பாகனுக்கு முதல்ல உருவி உருவி கொடுத்துட்டு வருவேன். கடைசியில் வந்து என்ன சொன்னா ஐம்பது ரூபா கூட மிச்சம் இருக்காது. ஆனா வரும்போது என்ன சொல்றான்னா பிரசாதத்தை அள்ளி கொடுத்துருவானுங்க, பிரசாதத்தை அள்ளி கொடுத்துருவானுங்க. அப்பம் பணியாரம் அவங்க என்னென்ன இருக்குதோ அத்தனை அள்ளி கொடுப்பானுங்க. காரணம், அந்த பணம் கொடுத்தால்தான், குணம் கொடுத்தால்தான் இல்லை, நம்மளுடைய கர்மா அந்த மாதிரி அந்த இடத்தில் இருக்கிறது. இதே கோயிலுக்கு நான் கோயிலுக்கு போனாலும் என்ன சொல்றேன்னா கையில வந்து என்ன சொன்னேன்னா காசு வந்து என்ன சொன்னா ஒரு பர்ஸ் வச்சிருப்பேன், இந்த சின்ன கேஷ் பேக் கணக்கா, அதுல பத்து பத்து ரூபா தாளா நிறைய மாத்தி போட்டிருப்பேன் மாத்தி போட்டிருப்பேன் மாத்தி போட்டுட்டு அங்க போனவொடனே நம்மளை எதிர்பார்த்துட்டு தான் நிற்பான், எதிர்பார்ப்பான். நம்ம சாமி கும்பிடுறோமா கும்பிடலையோ, இந்த பக்கம் பிரகாரத்தை போய் அந்த பக்கத்துல வரும்போது எதுக்கு நிற்பான், அவன் எதுக்காக நிற்கான்னு தெரியும், இந்த அப்படின்னு சொல்லி ஒரு பத்து ரூபாய் கையில கொடுக்குறது. இப்படியே வந்து என்ன சொன்ன காலையில வந்து நான் வாக்கிங் போயிட்டு வர்றதுக்குள்ள ஐநூறு ரூபாய் செலவழிச்சிடும். இதை பெருமைக்காக சொல்லவில்லை, என்னுடைய ஜாதக ரீதியாக இருக்கிற ஒரு விஷயம். சில பேர் என்ன சொன்னாங்க, எங்க வீட்ல எல்லாம் கோயிலுக்கு போனாலும் பத்து ரூபா கொடுக்க மாட்டாப்புல. ம், எது கொடுக்கணும், நம்ம சாமியை கும்பிடுறோம் நல்லா இருக்கும், இவர் போய் எனக்கு கொடுத்து என்ன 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 செஞ்சிட போறாரு அப்படின்னு கேட்கக்கூடிய நபர் நபர் அதனால அவங்கள நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. அதே மாதிரி எல்லா மனிதனுக்குமே இதுல நம்ம பேச வந்த டாபிக்கு நல்ல டாபிக் தான், இவ்வளவு தூரத்துக்கு இழுத்து போயிடுச்சு. அப்ப என்ன சொல்றேன்னா, உங்களுக்கு பணம் வர வேண்டுமா, அது எந்த எந்த கிரகம் அப்படிங்கிறதெல்லாம் நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஒன்பது கிரகத்தில் சூரியன் ரெண்டு நாலு பாதத்தில் இருந்தால் அவரால் பொருளாதார மேன்மை உண்டு. சந்திரன் ரெண்டு நாலு பாதத்தில் இருந்தால் அவரால் பொருளாதார மேன்மை உண்டு. செவ்வாய் ரெண்டு நாலு பாதங்களில் இருந்தால் பொருளாதார மேன்மை உண்டு. புதன் ரெண்டு நாலு பாதங்களில் இருந்தால் பொருளாதார மேன்மை உண்டு. சுக்கிரன் ரெண்டு நாலு பாதங்களில் இருந்தால் பொருளாதார மேன்மை உண்டு. சனி ரெண்டு நாலு பாதங்களில் இருந்தால் கண்டிப்பாக பொருளாதார மேன்மை உண்டு. என்ன காரணம்? அவர்தான் பொருள லாபஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடியவர். அந்த லாபஸ்தானாதிபதி கண்டிப்பாக வந்து என்ன சொல்றான்னா வந்து ரெண்டு ரெண்டாம் பாதம், ஒரு நட்சத்திரத்தின் ரெண்டாம் பாதத்தில் நாலாம் பாதத்தில் இருந்துட்டாருன்னா எப்படி இருந்தாலும் இவங்க ஜெயிச்சு வந்துருவாங்க. அப்ப அதுல எத்தனை ஆதிபத்தியம் உடைய காரகம் உள்ள கிரகங்கள் ஒரு நட்சத்திரத்தின் ரெண்டு நாலு பாதங்களில் இருக்கிறது என்பதை நீங்கள் அறுதியிட்டு தெரிந்து அதை பொருள் காரகத்திற்காக அந்த நட்சத்திரம் வருகின்ற அன்று அந்த நட்சத்திரத்தில் கிரகம் இருக்கும்போது, அந்த நட்சத்திரத்தில் கிரகம் இருக்கும்போது, சந்திரன் இருக்கும்போது, சந்திரன் தானே வந்து இருபத்தி ஏழு நாளைக்குள்ள எல்லாத்தையும் சுத்தி இருந்தாரு. அவர் இருக்கும்போது கரெக்டா கோயிலுக்கு போங்க, பணம் வந்துரும். அதை நம்ம குறிக்கணும். அப்ப அதை குறிக்கணும் அப்படின்னு சொல்லி வரும்போது, குறிக்க குறிச்சு வரும்போதுதான் நாம் அதிலிருந்து கண்டிப்பாக ஒரு பெரிய வெற்றியை அடைவதற்குண்டான ஒரு வாய்ப்புகளை நாம் வந்து உருவாக்க முடியும். இல்லை என்று சொன்னால் உருவாக்க முடியாது. இதை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். அப்ப அவங்க எப்படியும் கடவுள் வந்து என்ன சொல்லணும், ஒன்பது கிரகத்துல ஒரு நாலு கிரகம்னாலும் கொடுக்கும். எனக்கு நாலு கிரகத்துல இருக்கு. ஆனால் அதை நான் பரிச்சித்து பார்க்கும்போது புதனால் ஒரு லாபத்தை அடைந்தேன் கண்டிப்பாக. சந்திரனால் நித்த வருமானத்தை அடைந்தேன். சூரியனால் குழந்தைகளால், சூரியன்னா குழந்தைகள், குழந்தைகளால் பணத்தை வந்து அவங்க சம்பளம் அனுப்புனதை வாங்கினேன். செவ்வாய், எனக்கு செவ்வாய் என்று சொல்லக்கூடியது மனைவி, ரெண்டு ஏழு குடையவன், அவர்களாலும் பணம். இதுதான் ஆதாரபூர்வமான ரெக்கார்டு. அப்ப எனக்கு வந்து நாலு நாலு கிரகங்கள், மொத்தம் ஒன்பது கிரகத்தில் நான்கு கிரகங்கள் இருந்தன சார். ரெண்டு நாலு பாதங்களில் இருக்கிறது. அந்த ரெண்டு நாலு பாதத்தில் உட்கார்ந்திருக்கிற கிரகங்கள் ஜோதிடத்தால் ஒரு வருமானத்தை கொடுத்தது. சந்திரன் என்று சொல்லக்கூடிய நித்த வருமானத்தை கொடுத்தது. சூரியன் என்று சொல்லக்கூடிய பெற்ற குழந்தைகளால் பணத்தை வந்து என்ன சார், ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல முதல் குழந்தை வேலைக்கு போனது. இன்னைக்கு பத்து வருடங்களாக வந்து எல்லா குழந்தைகளுமே பணம் அனுப்புது. அது அந்த சூரியன் என்று சொன்னால் புத்திரன், அவர்கள் மூலமாக பணம். செவ்வாய், செவ்வாய் வந்து என்ன சொன்னான்னா கேட்டை நட்சத்திரம் நாலாம் பாதத்துல உட்கார்ந்துருக்கு. அப்ப மனைவியால் வருமானம்.
இதெல்லாம் ஜோதிடத்தில் சொல்லப்பட்டுள்ள ஜோதிடத்தை வந்து ஆராய்ச்சி பண்ணணும். இப்ப நீங்க தெரிஞ்சுக்கிடுங்க. இதன் மூலமாக இப்ப ஒவ்வொரு நட்சத்திரம், நாலு நட்சத்திரம் வந்து இப்ப எனக்கு நாலு நட்சத்திரத்துல இருக்கு. அதே மாதிரி உங்களுக்கு எத்தனை நட்சத்திரத்துல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. சில பேர் என்ன செய்யறாங்கன்னா, ஜோதிடம் தெரியாத ஒரு நபர் வந்து இந்த வீடியோவை பார்த்து ஒண்ணுமே பண்ண முடியாது. நல்லா தெரிஞ்சுக்கணும். ஒருத்தர் வந்து என்ன சொன்னான்னா, என்ன இப்படி பேசியிருக்கீங்க, எதுவுமே புரிய மாட்டேங்குது உனக்கு. நீ என்ன சொல்றேன்னா வந்து உனக்கு தெரியலன்னா நான் என்ன செய்ய முடியும்? நான் ஜோதிடக்காரன், ஜோதிடத்தை தான் பத்தி பேச முடியும், சமையல் குறிப்பையா பேச முடியும். அப்ப அப்படி மேக்சிமம் யாரும் இப்ப கமெண்ட் செக்ஷன்ல பெருசா நம்மளை வந்து டீஸ் பண்றது கிடையாது. எப்பயாச்சும் ஒண்ணு வந்து என்ன சொல்றேன்னா, எவ்வளவுதான் இருந்தாலும் ஒரு பானை சோற்றுல வந்து ஒரு சின்ன கல் இல்லாம இருக்காது, அதை நம்ம பெருசா எடுத்துக்கொள்வது கிடையாது. அதனால் உங்களுக்கு பணம் கொடுக்கும் கிரகம் என்பது எந்தெந்த நட்சத்திரத்தில் ரெண்டு நாலு பாதத்தில் இருக்கிறது என்று பார்த்து கொண்டீர்கள் என்று சொன்னால் அதை வைத்தே நீங்கள் வந்து என்ன சொன்னான்னா உங்களுடைய பொருளாதார சங்கடங்களை சரி செய்து கொள்ளலாம் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. பரீட்சித்து பாருங்கள், வெற்றி பெறுங்கள். ரெண்டாம் பாதம் என்பது என்னன்னா பணம், நாலாம் பாதம்னா சொத்து. இதை நல்லா தெரிஞ்சு, ஒரு நட்சத்திரத்தில் ரெண்டாம் பாதம் பாதத்தில் கிரகம் இருக்க பணம் வரும், நாலாம் பாதத்தில் கிரகம் இருக்க சொத்து வரும். சொத்து கண்டிப்பாக வரும். சொத்துனா பூமி, பூமி, காணிகள், நிலம் எல்லாமே வரும். இதை இது எப்படி பரிச்சித்து பார்க்கிறதுனா, நீங்கள் பொறுமையாக இருந்தால் அது ஆட்டோமேட்டிக்கா அது வேலையை செய்யும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. அதனால் ஒரு மனிதன் பாதசாரத்தில் ரெண்டு நாலு பாதங்கள், ஒரு நட்சத்திரத்தின் ரெண்டு நாலு நாலு பாதங்களில் கிரகம் இருந்தால் அவைகளே உங்களுக்கு பணத்தையும் பூமியையும் அள்ளி கொடுக்கின்ற கிரகங்கள். அதை இனம் கொண்டு கொண்டு நாம் வழிபாடு செய்ய வெற்றி கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.